நண்பர்களே, சாதி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சாதி வெறிய கடந்த 40 வருஷமாக தமிழர்கள்கிட்ட, அதுலேயும் குறிப்பாக வன்னியர் சமூகத்துக்கிட்ட அதிகமாக தூண்டி சாதி காவலன், சாதி காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லி போற்றப்பட்ட நம்ம ஐயா மாண்புமிகு ராமதாஸ் அவர்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவருக்கும் அவரோட மகனுக்கும் இப்போ இடையில கொஞ்ச நாளாக கிளாஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் துப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னடா இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு திடீர்னு அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் தெரியுது, அவர் வந்து ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி தான் அவருக்கும் அவருடைய முதல் மனைவிக்கும், அதாவது அன்புமணியோட அம்மா அவங்களுக்கும் இவருக்கும் 60வது ஆண்டு கல்யாண விழா நடத்தியிருக்கிறாரு, திருமண விழா நாள் நடத்தியிருக்கிறாரு. அதுக்கடுத்து ஒரு 10 நாள் கழித்து பார்த்தா மறுபடியும் 50ஆம் ஆண்டு திருமண விழா நடத்தியிருக்கிறாருன்னொடனே ஷாக்கிங் ஆச்சு. என்ன இது இப்போ தான் நடத்தினார், மறுபடியும் என்ன 50ங்கிறார், மொதல் 60னாங்க, இப்போ 50. அப்போ தான் தெரியுது, இல்லை இல்லை இது வந்து அவருடைய ரெண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லிட்டு. யார் ரெண்டாவது மனைவி? இப்போ அவங்களும் வன்னியர் தான் போலிருக்கு, ஏன்னா இவர் தான் ஜாதி காவலராச்சு, ஜாதி விட்டு ஜாதிலாம் பண்ண மாட்டாருன்னு பார்த்தா அந்த அம்மா வந்து விஸ்வகர்மா இனத்தை சேர்ந்தவங்களாம். அது மட்டும் இல்லை, அந்த அம்மா வந்து ஏற்கனவே திருமணமான ஒருத்தருடைய மனைவி. அங்கேருந்து தான் இவர் தட்டி தூக்கியிருக்காரு. இவர் டாக்டராக இருக்கும்போது அந்த அம்மா நர்ஸாக வேலை பார்த்துருக்கு, அப்படியே பிடிச்சி போய் அதை கல்யாணம் பண்ணிருக்காரு. நல்ல விஷயம் தான், நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் அதே மனிதன் கடந்த 40 வருஷமாக அரசியல் மேடைகள் என்ன பேசிகிட்டு இருந்தார், அந்த வன்னிய சமூக இளைஞர்களை என்ன மாதிரி தூண்டி விட்டுருக்கிறார் அப்படின்னா, ஏண்டா அவர் இப்போ ஒரு மேடையில் பேசுகிறார், ஏண்டா உங்களுக்கெல்லாம் எங்கள் சாதி பொண்ணு கேட்குதாடா, என்னடா திமிரு, உனக்கு என்னடா தகுதி இருக்குது அப்படின்லாம் பேசினவர். இவர் என்ன பண்ணியிருக்கிறார், 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் முதுகில் அழுக்க வச்சுக்கிட்டு ஊரானுக்கு உபதேசம் பண்ணலாமா? பெரும்பாலும் இந்த சாதி மதம் இனம் மொழி அப்படின்னு பேசுகிற எல்லா தலைவனும் சரி, அதை வச்சு மக்களை பிரித்து நிப்பாட்டுறான் பாருங்க, அவன் எல்லாரும் ஃப்ராடுக்காரனாக தான் இருப்பான். இதே ராமதாஸ் அவர்கள் வன்னிய சமூக மக்களை காட்டி பெரிய அளவில் வந்து ஒரு நிதியை திரட்டி இன்றைக்கி வந்து அவர் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் நிலம் வச்சுக்கிட்டு அப்புறம் பெரிய காலேஜை கட்டிக்கிட்டு எல்லாத்தையும் தனக்கண்ணே வச்சுருக்காரு. வன்னிய சமூக மக்கள் இன்றைக்கி நிறைய பேர் வந்து கூலி வேலை செஞ்சுக்கிட்டு வாழ வழி இல்லாமல் நாடு விட்டு நாடு போய் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. இன்னும் எத்தனையோ பேர் இவரோட பேச்சை கேட்டு தான் சொந்த பிள்ளையவே வெட்டி கொண்டவன் எத்தனையோ பேர் இருக்கான். தான் சொந்த மகளையே வேற ஒரு சாதியில் கல்யாணம் பண்ணி சென்று வெறுத்தவங்க இருக்காங்க, அவங்கள ஒன்றும் இல்லாமல் ஆக்கணவங்களாம் இருக்காங்க. ஆனால் இவர் என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்கிறாரு? எதுக்கு இந்த மாதிரி தலைவர்களோட பின்னாடி போகிறீங்க? இனிமேலும் நீங்கள்லாம் போக போகிறீங்களா? இவங்க சொல்கிறாங்க, இவங்க பின்னாடி கட்சி கொடியை மாட்டிக்கிட்டு இவங்க பின்னாடி காவடி தூக்கிக்கிட்டு எதுக்கு போகணும்? ஒரு கொள்கை அவங்கள்ட்ட வந்து பொதுமக்களுக்கு ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு தனித்திறமை இல்லாத ஒரு தலைவர்கள் இவங்கெல்லாம். அதனால தான் நான் இவருக்குன்னு இல்லை, இந்த திருமாவளவன் இன்னும் யார் யார் சாதி கட்சி தலைவன் சொல்கிறான், யார் மத கட்சி தலைவன் சொல்கிறான், இன கட்சி தலைவன் சொல்கிறான், அவங்க பின்னாடிலாம் போகாமல் பொது நலமாக ஒருத்தன் எல்லாருக்குமான ஒரு தலைவனாக இருக்கிறான்னா அவனை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.